பாதம் ரொம்ப விசேஷம், திருப்பாதம் அதை விட விசேஷம். ஸோ பாதம் நான் பேசிட்டேன், திருப்பாதத்தை ரகசியமாக தான் பேச முடியும். திருப்பாதத்தை என்ன பண்ண முடியும்? இப்போ திருப்பாதத்தை பற்றணும். பாதத்தை பற்றுறதை விட எதை பற்றணும்? திருப்பாதத்தை பற்றணும். அது நான் உபதேசமாக இருந்து ஒரு வியாபாரியாகவும் இருக்கிறதுனால என்ன பண்ண முடியாது, என்னால் வெளிப்படையாக பேச முடியாது. பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நான் satsangam போகும்போது ஒரு வழக்கறிஞர் மாதிரி தான் பேசுவேன், நீதிபதி இல்லை. உபதேசம் கொடுக்கும்போது நான் ஒரு நீதிபதி, புரியுதா? வழக்கறிஞராக இருந்து நீதிபதி ஆகிட்டேன். நீதிபதி ஆகும்போது வழக்கறிஞராகவும் ஆகலாம் தானே? ஏன் வழக்கறிஞர் தான் நீதிபதி, நீதிபதி தான் யார்? வழக்கறிஞர். வழக்காடு பண்ணுறதுக்கு வந்தால் என்ன பண்ண, நான் வழக்காடு இங்கே நீதிபதியாக இருந்து சொல்ல முடியாது. நீதிபதியாக இருக்கும்போது நீதிபதி தான். எனக்கு இன்னொன்று, நான் வழக்காடு பண்ண வெறும் வழக்கறிஞர் மட்டும் கிடையாது, நான் யாரும் கூட தான், நீதிபதியும் கூட தான். அப்போ நீதிபதி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி வழக்கறிஞர்கிட்ட கேட்கக்கூடாது. நான் உங்களுக்காக வாதம்லாம் செய்வேன், ஆனால் நீதிபதி தான் என்ன பண்ணா தீர்ப்பு வழங்குவார். அதனால் என்ன பண்ணுறங்க சார், பாதம் என்னவோ சொன்னார் அவர், நீங்கள் நீதிபதியாக இருந்தால் என்ன சொல்லுங்கன்னா, இதே ஆள் தான் அந்த கரிகால் வளவன் வயசானவங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்காக என்ன பண்ணான், சின்ன பையனாகிறான் கேட்க முடியாது, ஒன்று உள்ளே போய் மேக்கப் பண்ண வந்தான். கதை வச்சுக்கிறீங்களா? கரிகால் வளவனு ஸ்கூலில் பாடத்தில் வரும், நீதி சொல்கிறான், மன்னன் சின்னவனாகிறானே அப்படின்ட்டு அம்மாங்காரன் வந்து ஏதோ பண்ணிட்டாருன்னு சொல்லி தீயை கொளுத்தி ஏறி வச்சு அதில் கருகி போய் கால் கட்டையாகி போய் கரிகால் பெருவளத்தான் நீதி சொன்னார்ன்றதுக்காக வேண்டி இளமையை கூட முதுமையாக்கி வேஷம் போட்டுன்னு வந்து அந்த பெரியவங்களுக்கு திரும்ப தீர்ப்பு சொன்னார். ஒரு கதை இருக்குது, உண்மையாக நம்ம பார்க்கல கதை, புரியுதா? அப்போ நீதிபதியை சந்திச்சா திருப்பாதத்தை செஞ்சு சரியா மாறலாம். ஆனால் பாதம் கவனிக்கப்பட வேண்டியது. ஊற விட்டு கீழே இந்த டெட்ஸ் எல்லாம் புரிஞ்சு ஏற்றுட்டு நல்லா சோப் போட்டு கழுவி நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. யாரை? ஏன் உங்களை இடராமல் பாதுகாக்கிறது எது? உங்கள் பாதம். இதை இங்கே செய்யுங்க. நீதிபதி கிட்ட வந்தீங்கன்னா அந்த திருப்பாதத்தை எப்படி கவனிக்கணும்னு அவருங்க சொல்லி தருவார். அதை அங்கே கேளுங்க. கேட்டிருப்பீங்க, சில பேர் கேட்டிருந்தீங்கன்னா நல்லது, சந்தோஷம். வேறொரு தலைப்பில் வேறொரு நாள் பார்க்குறேன்.